செவ்வாய் வந்து ஒரு இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வரும்போது ஆக்ஷன் ஓரியன்ட் கிரகம். அதனால நிறைய ஆக்ஷன் இருக்கும். ஆனால் பரிகாரம் சொல்கிறேன், கடைசியில் சொல்லுவோம் பரிகாரத்தை, இப்போவே நம்ம வந்து சொல்ல வேண்டாம்.
Media partner, like and follow.
This video sponsored by Level Up Learning Center. Costume sponsored by Navia Everyday Fashion.
வணக்கம் ரமணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கான ரூபிணி ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் கவிதை உரையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
Very nice, very nice. உங்கள் புக்கு நல்லா போகுதா?
போயிட்டே இருக்கு.
அது என்னது? காதல், காமம் மற்றும் இறை, அதுதானே?
இறை மற்றும் பல.
இறை மற்றும் பல. Super super, very good very good.
ஆமாம், நன்றி சார்.
சொல்லுங்க ஜி.
ஸோ நம்ம இந்த மாதத்துக்குரிய பலன்கள்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம், செப்டம்பர் மாதத்துக்குரியது. இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய பலன்களை வந்து கேட்கலாம். இந்த கோச்சார அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மாதத்துக்குரிய ராசிகளோட அமைப்புகள் எப்படி இருக்குது, அவங்களோட பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுவேன். கோச்சாரம்னு பார்க்கும்போது நமக்கு வந்து சூரியன் வந்து ஹஸ்த நட்சத்திரத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். கன்னியா ராசியில் அக்டோபர் 1ஆம் தேதி ஆரம்பித்து அவர் வந்து சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் போயிடுவார். கன்னியில் பாதி, துலாத்தில் பாதி அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து துலாத்துக்கு போகிறது வந்து அக்டோபர் 17 அன்றைக்கி வந்து துலாத்துக்கு போயிடுவார். அதே மாதிரி நமக்கு வந்து செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார். 3ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்திலிருந்து மந்த் எண்டுக்கு 27th வாக்கில் வந்து விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிகத்துக்கு போயிடுவார். புதனுக்கு வந்து பயங்கர மூமெண்ட் இருக்குது. அவர் வந்து கன்னியில் ஆரம்பித்து சித்திரை 2ல் ஆரம்பித்து அவர் வந்து துலாத்தை தாண்டி விருச்சிகத்தில் கொண்டு போய் முடிவார். ஸோ 3 ராசி கவர் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஆனால் நிறைய நேரம் வந்து நமக்கு வந்து துலாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து அக்டோபர் 18க்கு அப்புறமா குரு பகவான் வந்து வக்ரம்ங்கிறேனே, இங்கே வந்துடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். இது வந்து ஒரு மேஜர் சேஞ்ச். குரு பகவான் அக்டோபர் 18க்கு அப்புறமா கடகத்துக்கு வருது, தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கே வருவது வந்து ஒரு பெரிய ரிலீவிங் பாயிண்ட், எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு.
ஓகே.
அவர் அங்கே வர்றது, அவர் உச்சம் பெறுறது வந்து ஒரு பெரிய மேஜர் ஈவெண்ட். அதுக்கும் மேலே மேக்சிமம் கிரகங்கள், நம்ம மேஜர் கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரராக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், அதே மாதிரி குருவாகவே இருக்கட்டும், எல்லாரும் வந்து விசாகத்திலே இருப்பாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மந்த் எண்டுக்கெலாம் வரும்போது எல்லாரும் விசாகத்திலேயே இருக்கக்கூடிய, குருவினுடைய சாரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புதனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், விசாகத்திலே இருப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து குரு குருவினுடைய சாரத்திலே இருக்கார், சனீஸ்வரர் குருவனுடைய சாரத்திலே இருப்பார், ராகு குருவனுடைய சாரத்திலே இருப்பார். அப்படி ஒரு அமைப்பு.
ஓகே.
அஃப்கோர்ஸ் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக பூரட்டாதியில் இருக்கார், ராகு வந்து பூரட்டாதியிலே இருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு கேது வந்து பூரத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கப்புறமா சுக்கிரன் வந்து நீச்சமாகி கீழே வர்றதுக்குரிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது நமக்கு வந்து 9ஆம் தேதி அக்டோபர் வந்து கன்னிக்கு வந்துடுவார் சுக்கிரன். இது ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இதுதான் மேஜர் கிரகச்சாரம். இதுதான் மேஜர் ஈவெண்ட் அப்படின்னு சொன்னோன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துக்கு வர்றது தான் மேஜர் ஈவெண்ட். இது வந்து அதிச்சாரமாகி இங்கே வந்துட்டு திரும்பி வந்து ரிவர்ஸ் ஆகி போவார் டிசம்பர் 6க்கு அப்புறமா. நவம்பர் 11க்கு அப்புறமா வக்கரமாயிடுவார், மேலே போவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு காலகட்டம் வந்து இத்தனை நாள் இருந்த அவதிக்கு வந்து ஒரு ரிலீஃப் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு, எஸ்பெஷலி கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ரிலீவிங் பாயிண்டாக இருக்கும் இந்த மாதிரி.
இப்போ மேஷ ராசி பார்த்தோம் சார். அதே மாதிரி ரிஷப ராசிக்கான பலன்கள் அக்டோபர் மாசத்துக்கான நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
ரிஷப ராசி ஸ்திர ராசி, சுக்கிரனுடைய ராசி. இப்போ வந்து நமக்கு வந்து இருக்கக்கூடிய கிரகச்சாரத்தில் சுக்கிரன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நமக்கு வந்து சிம்மத்தில் கேதுவோட இருக்கார். செகண்ட் ஹாஃப் வந்து நீச்சமாகிறார் கன்னியில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ ரிஷபராசிக்கு உயிர்னு சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன். அவர் வந்து கேது கூட இருக்கிறதுனாலையும் அவர் நீச்சமாக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு போவதாலையும் நமக்கு வந்து ஒரு தேக்கம் இந்த நேரம். அதுக்கும் மேலே மெயினாக வந்து கேதுவோடு இருக்கும்போதும் ஒரு மூமெண்ட் இருக்காது, ஒரு mental ups and downs, mood swings, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் எல்லாம் இருக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. சனீஸ்வரருடைய பார்வை இருக்கும்போது அவர் தான் ராசியாதிபதிங்கிறதுனால ஒரு மூமெண்ட் இல்லாத இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் கதிநாதனான சூரியன் வந்து நமக்கு வந்து மூவ் ஆகும் பொழுது, துலாத்துக்கு மூவ் ஆகும்போது ஒரு உயிர்ப்பித்தல் வந்து வந்து இவங்களுக்கு வரும். அது அக்டோபர் 17க்கு அப்புறமா கொஞ்சம் பெட்டராக ஆரம்பிக்கும். 3ஆம் இடத்தில் குரு வந்துடுவார். 3ஆம் இடத்தில் குரு வரும் பொழுது புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆலோசனையும் அதற்கு வேணுங்கிற எஃபர்ட்டும் இவங்க போட ஆரம்பிப்பாங்க. அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் நேர் பார்வையாக 7ஆம் பார்வையாக பார்ப்பது இவங்களோட 9ஆம் இடம். பாக்யஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த விஷயங்கள் எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. 9ஆம் இடம்ங்கிறது இவங்களுக்கு பாதகஸ்தானம், அதுவும் கூட. அதனால என்னதுனாக்கா இருக்கக்கூடிய பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பிக்சர் போட்டு காட்டுறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஆக்ஷன் எடுத்துக்கலாம். ஆனால் 10ஆம் இடத்துல ஒரு போராட்டம் இருக்கு, 11ஆம் இடத்துல ஒரு போராட்டம் இருக்கு. சொந்த தொழில் பார்க்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வரக்கூடிய லாபங்கள் கொஞ்சம் தேங்கி தேங்கி இல்லாட்டி இன்ஸ்டால்மெண்ட்ல வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மூத்தவர்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கு.
செவ்வாய் வந்து இவங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துக்குரியவர் வந்து 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 7 குடையவரும் அவரே. அப்படின்னு சொல்லும்போது அந்த செவ்வாய் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால எக்ஸ்பெண்டிச்சர் ஜாஸ்தி ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அது டிராவல் ஓரியன்டாக இருக்கலாம். இல்லை நமக்கு வந்து இவங்களுக்கு போகத்துக்குன்ட்டு ஏதாவது செலவழிக்கிறதுக்கு கமான் let's spend, அதாவது மென்டல் டிப்ரெஷன் அப்ரஷன் சப்ரஷனை ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஓவர் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிற ஒரு வாய்ப்பும் இருக்குது. லைஃப் பார்ட்னர்னுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பும் இந்த நேரத்தில் இருக்குது. புதனோட மூமெண்ட் வந்து நமக்கு நல்லா இருக்கு. 3 ராசி தாண்டி போகக்கூடிய அமைப்பு. புதன் வந்து இவங்களுக்கு 5 கூடியவர், பூர்வ புண்ணியாதிபதி அப்படிங்கிறதுனால அவர் மூவ் ஆகக்கூடிய இடங்கள் எல்லாம் ஒரு மாதிரி செழிப்பை கொடுத்து கொண்டே போவார். ஸோ 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ரோகஸ்தானத்தினுடைய இது, அதே மாதிரி லோன் வேணும்னாக்கா அதுக்குரிய அமைப்பு, அதே மாதிரி லீகல் பேட்டில்ஸ் ஏதாவது இருக்குன்னா அதில் ஒரு தெளிவு, இது எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே போவார். குருவும் புதனும், குருவனுடைய பார்வை வந்து இவங்களுடைய 7ஆம் இடத்துக்கு வந்துடும். அதே மாதிரி புதனும் அங்கேயே வர்றதுனால நமக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குது தம்பதிகள் சமயத்தில் ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குன்னா அது ஃபுல்ஃபில் ஆகி செட்டில் ஆகிடும். அதே மாதிரி குருவனுடைய பார்வை இவங்களுடைய 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால ஒரு ஒரு யார் யாரெல்லாம் வரன் தேடுறாங்களோ அவங்களுக்கு வந்து இது ஒரு ப்ராசஸ் மூவ் ஆகும்.
ம். ம்.
செவ்வாய் எப்போ இந்த மந்த் எண்டு 27ஆம் தேதி வந்து 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். வந்த உடனே அது வந்து கிளிக் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு இருக்கு.
இப்போ இவங்க ரிஷபராசிக்கான பிள்ளைகளோட நலன்கள் எப்படி இருக்கும்? அப்பா அம்மாவோட நலன்கள் எப்படி இருக்கும்?
பிள்ளைகளுடைய விஷயங்கள் என்னதுனாக்கா சுக்கிரனே வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால நல்லாவே இருக்கும். ஆனால் என்ன, நீச்சமாக இருக்காரு, சனி பார்வையில் இருக்காருங்கிறதுனால நமக்கு வந்து ஒரு ஒரு ப்ராஸ்பரஸ் அவுட்லுக் வராது. இருப்பாங்க, ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் உடம்பை பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கும். செஞ்ச விஷயங்களை திரும்பி செய்ய வேண்டிய ஒரு சூழல் வரும். ஏன்னா வக்கரமான சனீஸ்வரர் பார்க்கறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஓகே, ஸ்மூத்தாக போகும்.
இதுக்கான
அக்டோபர் 17க்கு அப்புறமா வரக்கூடிய காலம் வந்து இன்னும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ம். அதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா சார்?
பரிகாரம் சொல்கிறேன், கடைசியில் சொல்லுவோம் பரிகாரத்தை, இப்போவே நம்ம வந்து சொல்ல வேண்டாம்.
ஓகே. நீங்க 7ஆம் இடத்தை பத்தி இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பேசிட்டு இருந்தீங்க. இவங்களுக்கு கல்யாணத்துக்குரிய வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? லைஃப் பார்ட்னரோட அமைப்பு எப்படி இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அதாவது செவ்வாய் தான் இவங்களுக்கு 7 கூடையவர். அவர் வந்து 7க்கு 12ல இருக்கார். சுக்கிரனோட வீட்டிலேயே இருக்காருங்கிறதுனால அந்த ப்ராசஸ் ஆஃப் வரன் தேடுதல் அப்படிங்கிறது வந்து இந்த டயத்தில் ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். 27ஆம் தேதிக்கு அப்புறமா எப்போ செவ்வாய் வந்து விருச்சிகத்துக்கு வராரோ அதே மாதிரி புதனும் வருவார். இவங்களுக்கு 5 கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, குடும்பஸ்தான அதிபதி புதன், அவரும் அங்கே வரும்பொழுது அந்த அமைப்புகள் வந்து பக்காவாக கிளிக் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் ஒரு ஆரோக்கியத்துக்காக வேண்டி ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம் லைஃப் பார்ட்னருக்கு. ஏன்னாக்கா 12ல் போய் மறைஞ்சிருக்காருங்கிறதுனால அந்த ஒரு சூழல் வரலாம். கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன இன்னல்கள் ஹெல்த் ரிலேட்டட் இது வரலாம். எக்ஸ்பெண்டிச்சர் ஆல்ரெடி ஜாஸ்தி இருக்குது 12ஆம் வீட்டு செவ்வாய் பார்க்கறதுனால. லைஃப் பார்ட்னருக்காக வேண்டியே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு அமைப்பு இருக்குது.
எம்ப்ளாயா இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராக்ரஸ் அவங்களோட ஆஃபீஸில் கல்ச்சரில் எப்படி இருக்குது? இல்லைன்னா செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்களோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது இந்த மாதத்துக்கான?
இப்போது 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். செவ்வாய் வந்து ஒரு இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வரும்போது ஆக்ஷன் ஓரியன்ட் கிரகம். அதனால நிறைய ஆக்ஷன் இருக்கும். ஆனால் வீடு கொடுத்தவர் வந்து நீச்சமாக இருந்து சனியனுடைய பார்வையில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் தேங்கி போய் நிற்கும். பண்ணின விஷயத்தையே திரும்பி திரும்பி பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். ஃப்ரஸ்ட்ரேட்டிவாக இருக்கும் ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் இது பெட்டர் ஆகும். 27ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த சுச்சுவேஷன் வந்து பெட்டர் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
ஸோ நீங்கள் பரிகாரத்தை பற்றி நான் கேட்கும்போது நீங்கள் கடைசியாக சொல்கிறேன்னு சொல்லிட்டீங்க சார்.
<laughs>
அதனால் இப்போது ரிஷபராசிக்கான ஏதாவது பரிகாரங்கள்?
மெயினாக வந்து சுக்கிரன் தான் இவங்களுக்கு உயிர். சுக்கிரனுக்கு தான் இவங்க வந்து சாந்தி பண்ணிக்கணும். ரெகுலராக மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வருது, அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வருது, தாயாரை தரிசனம் பண்ணிட்டு வருவது, வெள்ளிக்கிழமை தோறும் செய்து வருவது இவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா சஷ்டி அன்னைக்கோ, அதே மாதிரி சதுர்தசி அன்னைக்கு அம்பாளுடைய தரிசனம் பெறுவது. அதுவும் அங்கே சும்மா போயிட்டு வரக்கூடாது. போனாக்கா அர்ச்சனை பண்ணோம், எல்லாம் பண்ணோம், எல்லாம் பண்ணுறீங்க, அங்கே இருங்க. அந்த சந்நிதியில் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இருந்துட்டு அந்த வைபை வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாங்க, நல்ல நிவர்த்திகள் கிடைக்கும்.
நன்றி sir. Thank you so much.
நன்றி. Shanti Shanti Shanti.